எல்லோருக்கும் நமஸ்காரம். அன்பிலும் பண்பிலும் கருணையிலும் அருளிலும் உயர்ந்த எல்லா பெரியோர்களுக்கும் எனது பணிவன்பான வணக்கம், நமஸ்காரம். நீங்க இப்ப பண்ணிட்டு இருக்கிற இந்த பணி இருக்கு இல்லையா, இது வந்து எவ்வளவு பெரிய பணி அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எம்பெருமான் ஈசன்ட்ட தேவர்கள்லாம் கேட்டார்களாம், ஈசனே உங்களை நாங்க எல்லாரும் வணங்குறோமே, இந்த உலகத்துல உள்ள அத்தனை ஜீவராசிகளும் வணங்குறோமே, நீங்க யாராவது வணங்குறீங்களா, நீங்க யாராவது வணங்குவீங்களா அப்படின்னு கேட்டப்போ ஈசன் சொன்னாரா, ஆமா நான் வணங்குவேன் ஒருத்தங்களை அப்படின்னாரு. யார் அப்படின்னா சிவ தொண்டு செய்யற தொண்டர்கள், அடியார்களை நான் வணங்குவேன் அப்படின்னாராம். அப்ப ஈசனே வணங்குகிற ஒரு புனிதமான இடத்துல நீங்க எல்லாரும் இன்னைக்கு இருக்கீங்க. உங்க நீங்க எல்லாரும் எங்க இந்த யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடிலுக்கு வந்ததுல நான் பாக்கியம் பெறேன், நான் புண்ணியம் பெறேன். அப்போ உங்களுக்கெல்லாம் அந்த யோகி ராம்சுரத்குமார் அப்படின்னா யாருன்னு தெரியுமா, எத்தனை பேருக்கு தெரியும் அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. அவரை பத்தி மட்டும் ஒரு சின்ன விளக்கம். ஏன்னா நீங்க யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடிலுக்கு வந்திருக்கிறதுனால, பகவான் இதுல திரு பெரு கருணையா உட்கார்ந்து இருக்கிறதுனால அவரை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக ஒரு சின்ன விளக்கம் சொல்லிடுறேன். கீதையில பகவான் சொல்றார், நான் வெறும் சாட்சியாகவே இருக்கிறேன் அப்படிங்கிறார். கொஞ்சம் கவனிப்போமா? கீதையில பகவான் நான் வெறும் சாட்சியாகவே இருக்கிறேன் அப்படிங்கிறார். சாட்சியாகவே இருக்கிறேன்னா என்ன அர்த்தம்? நான் வெறும் சாட்சியாகவே இருக்கிறேன்னு பகவான் சொன்னா என்ன அர்த்தம் அதுக்கு? இந்த உலகத்துல அத்தனை உலக படைச்சி, இந்த உலகத்துல உள்ள அத்தனை ஜீவராசிகளை படைச்சி, கடைசியா பகவான் தன்னை போல் மனிதனையும் படைத்தார். அப்போ இறைவனுக்கு உண்டான அத்தனை அம்சங்களோட மனிதர்களை பகவான் படைக்கிறார். அப்ப அந்த பகவான் மனிதர்கள் மனிதர்களை தன்னை போல் படைத்த பிறகு அவர்கள் எப்படி வாழணும், எப்படி இந்த உலகத்துல அவங்க எப்படி ஜீவிக்கணுங்கிற வழிகாட்டுதல்களை தான் நமக்கு வேதங்கள் மூலமா சொல்லியிருக்காங்க. எந்தெந்த வேதங்கள் மூலமா, இறைவன் தோன்றிய காலத்திலிருந்தே வேதங்கள் இருக்கு. அப்போ வேதங்கள்ல சொன்னது போதாதுன்னு இந்த மனிதன் இவன் படி படிக்காம இருந்தா என்ன பண்றது அப்படின்னு பகவானே பல தடவை மனித வடிவில் அவதாரம் எடுத்து வந்து வாழ்ந்து காட்டிட்டு போயிருக்காங்க. ஒரு மனிதன் எப்படி வாழணும், ஒரு மனிதன் எப்படி இந்த உலகத்துல இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு அவதாரங்களா வந்து வாழ்ந்து காட்டிட்டும் போயிருக்காங்க. அப்படி வந்தவங்க தான் பகவான் ஸ்ரீ ராமபிரான், பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். இவங்கெல்லாம் மனிதனா வந்து வாழ்ந்து எப்படி நம்ம இந்த உலகத்துல வாழணுங்கிறத காட்டியும் கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. இதை மீறியும் இந்த மனிதன் சரியா வாழலைன்னா என்ன பண்றது? அதுக்காகத்தான் பகவான் கீதையில சொல்றார், நான் வெறும் சாட்சியாகவே இருக்கிறேங்கிறார். சாட்சியாக இருக்கிறேன்னா என்ன அர்த்தம்னா, நான் வெறுமனே பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், அவ்வளவுதான். நீ ஆடு, ஓடு, சாடு, வெட்டு, குத்து, திருடு, பொய் சொல்லு, கொலை பண்ணு, என்ன வேணா பண்ணு, நான் பார்த்துட்டே தான் இருப்பேன். ஏன் ஏன் அவர் பகவான் பார்த்துட்டே இருக்கிறேங்கிறாரு?
உன்னை எப்ப நான் படைச்சனோ, இந்த உலகத்தை நான் எப்ப படைச்சனோ, அப்போ already created one system here. நான் ஆல்ரெடி இங்க ஒரு சிஸ்டமே நான் கிரியேட் பண்ணி வச்சிருக்கேன். ஏன்னா உன்னை மேய்க்கிற வேலை எனக்கு கிடையாது, நான் ஒரு சிஸ்டம் இங்க கிரியேட் பண்ணி வச்சிருக்கேன். அது என்ன பண்ணும்னா, நீ நல்லது பண்ணுனா உனக்கு நல்லது திருப்பி செய்யும், நீ கெட்டது பண்ணுனா அது கெட்டது திருப்பி செய்யும். நீ என்னென்ன செயல்களை செய்யறியோ அதெல்லாம் பேங்க்ல வட்டி மாதிரி அதை சேர்த்து வச்சுக்கிட்டே இருக்கும். நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும் பெரியவர்களே, நாம செய்யற செயல் மட்டும்தான் பாவம் கிடையாது. அந்த பாவத்தை பத்தி நம்ம பேசுறோம் இல்லையா, அந்த பாவத்தை பத்தி நம்ம நினைக்கிறோம் இல்லையா, அதுவே பாவம் தான். அப்ப பகவான் சொல்றார், அங்க ஆல்ரெடி நான் ஒரு சிஸ்டம் கிரியேட் பண்ணி வச்சிருக்கேன், அந்த சிஸ்டம் அந்த வேலையை செய்யும். நீங்க என்ன செய்யறீங்களோ அதுக்கு பலனை பத்து மடங்கா திருப்பி தரும். சனாதன தர்மத்தை பொறுத்த மட்டும் இல்ல, இந்து மதத்தை பொறுத்த மட்டும் இல்ல, பாவ மன்னிப்புங்கிற பேச்சே இங்க கிடையாது, அந்த சிஸ்டமே கிடையாது. நீங்க என்ன வினை செய்திருக்கீங்களோ அந்த வினைக்கான பலனை நீங்க அனுபவிச்சே ஆகணும். நீங்க புறமுதுகிட்டு ஓட எல்லாம் முடியாது. சரி, இப்போ நீங்க ஒரு சந்தேகம் வரலாம், அப்ப நான் செய்த கர்ம வினைப்படி தான் நான் வாழ்வேன்னா அப்புறம் நான் எது கடவுளை கும்பிடணும், எது கடவுளை கும்பிடணும்? அப்போ இங்க ரெண்டு ஆப்ஷன் கொடுத்திருக்காரு பகவான். ஒண்ணு, நாம ஒரு நாற்பது வயசு வரைக்கும் நிறைய பாவங்களை செய்துட்டோம், நிறைய ஏமாத்து, தெத்து, திரடு, பொய், புரட்டு, எல்லா பாவத்தையும் நம்ம செய்துட்டோம். நாற்பது வயசுக்கு பிறகு எனக்கு நிறைய கஷ்டங்கள் வருது, துன்பங்கள் வருது, நிறைய கடன்கள் வருது, நோய்கள் வருது. அப்ப எனக்கு ஒரு ஐயோ நம்ம நிறைய பாவம் பண்ணிட்டோமோ, நம்ம இனி கொஞ்சம் சரியான வழிக்கு போவோமேன்னு நீங்க மனசு மாறுறீங்கன்னு வைங்களேன். மனசு மாறுறீங்க, நான் நிறைய பாவம் பண்ணிட்டேன், இனி மனசு மாறிடுவோம்னு சொல்லி டெய்லி கோயிலுக்கு போறீங்க, சுசீந்திரம் கோயிலுக்கு போறீங்க, நாகராஜா கோயிலுக்கு போறீங்க, அங்க போய் பாலபிஷேகமா பண்றீங்க. பகவானே நான் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்கோ. ஆ சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போய் அங்க போய் வெண்ண அபிஷேகம் எல்லாம் பண்றீங்க, பகவானே என்னை மன்னிச்சிருங்கோ, நான் பாவம் பண்ணிட்டேன். அப்ப இப்போ உடனே கடவுள் அந்த சிஸ்டமை கூப்பிட்டு, அந்த சிஸ்டத்தை கூப்பிட்டு, எப்பா ஏய் அவன் எனக்கு நிறைய பால் ஊத்திட்டான்ப்பா, அவனை மட்டும் விட்டுருங்க. ஆஞ்சநேயர் வந்து ஏய் அவன் என்ன நிறைய வெண்ண அபிஷேகம் பண்ணிட்டாப்பா, இவனை மட்டும் விட்டுருங்கப்பா இப்படி சொல்லுவாரா? அப்படி சொன்னா ஆண்டவனுக்கும் அரசியல்வாதிக்கு என்ன வித்தியாசம் இருக்கு? லஞ்சத்தை வாங்கிட்டு விடுறதானே. அப்ப நீங்க என்ன பண்ணினாலும் நம்முடைய கர்மவினை அனுபவிச்சுதான். அந்த சிஸ்டம், கடவுள் ஒரு சிஸ்டம் கிரியேட் பண்ணி வச்சிருக்காரு இல்லையா, இந்த சிஸ்டத்துக்கு பேர் தான் கர்மா. அந்த கர்மா தான் செய்யும். நான் திருப்பதிக்கு போயிட்டு வரேன், அதனால நான் நடு ரோட்ல தான் போவேன்னா கடவுள் வந்து உங்களை ஒவ்வொரு வாட்டி பிடிச்சி பிடிச்சி ஒரு சைட்ல ஒன்று விட மாட்டேன். நடு ரோட்ல போகக்கூடாது. உங்களுக்கு ஆல்ரெடி கடவுள் சொல்லி வச்சிருக்காரு, நடு ரோட்ல போகக்கூடாதுப்பா, ஒதுங்கி தான் போகணும்னு. நான் அப்படிதான் போவேன்னா விபத்து தான் நடக்கும். அப்போ இந்த கர்ம வினைப்படி தான் உங்களுடைய வாழ்க்கை நடக்கும். அப்ப இப்போ இன்னொரு சந்தேகம் வரும், அப்ப நான் கடவுள்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டாலும் என் வாழ்க்கை மாறாதா? நான் திருந்தி கடவுள்கிட்ட போய் நான் மன்னிப்பு கேட்டாலும் என் வாழ்க்கை மாறாதா? அப்ப நான் எதுக்கு அந்த கடவுளை கும்பிடணும்? அப்படி ஒரு சந்தேகம் வரும்ல, அப்படி சந்தேகம் வரும்ல. நான் பாவம் பண்ணுனேன், ஆனா இப்ப திருந்திட்டேன், பகவானே கதின்னு நான் சுசீந்திரம் போறேன், நாகராஜா கோயில் போறேன், எரளப்பபுரம் சிவன் கோயில் போறேன், பசுபதீஸ்வரன் அந்த அம்மா பகவானை போய் கும்பிடுறேன், ஈஸ்வரனை போய் கும்பிடுறேன், அப்ப எனக்கு அப்பவும் விடுதலை கிடையாதா அப்படின்னா சனாதனத்துல இந்து சமயத்துல அங்கேயும் கடவுள் உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் வச்சிருக்காரு. என்ன ஆப்ஷன் வச்சிருக்காரு?
கடவுள் தான் கிரியேட் பண்ண சிஸ்டத்தை அவர் கொலாப்ஸ் பண்ணவே மாட்டார். புரியுதா? அவர் கர்மான்னு ஒரு சிஸ்டத்தை கிரியேட் பண்ணி வச்சிருக்காரு. அதுல நீங்க என்ன செய்யறீங்களோ அதுக்குள்ள எதிர்வினை தான் உங்களுக்கு நடக்கும். அப்ப நீங்க இப்ப பணிஞ்சிட்டீங்க, திருந்துட்டீங்கிறதுனால கடவுள் போய் அந்த சிஸ்டத்தை கொலாப்ஸ் பண்ண மாட்டார். ஏய் அவன் விட்டுருப்பா பாவம் அப்படின்னு சொல்ல மாட்டார். அப்போ உங்களுடைய மனம் திருந்தல் உண்மையாக இருக்கிற பக்த பட்சத்துல, உங்களுடைய பக்தி உண்மையா இருக்கிற பட்சத்துல, நீங்க இறைவனை போய் சரணாகதி அடைகிற பட்சத்துல, உங்களுடைய ஆன்மீக உணர்வு பக்தி எல்லாமே பரிசுத்தமா இருக்கிற பட்சத்துல ஈஸ்வரன் உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் தருவார். நீங்க பொழைச்சு போறது. என்ன ஆப்ஷன்? என்ன ஆப்ஷன்? முக்தி தருவார். முக்தி தருவார். எப்படி தருவார்னா, உங்களை இந்த மாதிரி யோகிகள்கிட்ட திசை திருப்பி விடுவார். நீ அங்கிட்டு போ, நீ அங்க போ அப்படின்னு யோகிகள்கிட்ட உங்களை திருப்பி விடுவார். ஏன்னா நம்முடைய சனாதன தர்மத்தை, இந்து தர்மத்தை பொறுத்த மட்டும் ஒண்ணு, நீங்களுடைய கர்மாவை நீங்க அனுபவிக்கணும், அனுபவிச்சு தான் தீக்கணும். எந்த வினையா இருந்தாலும் நீங்க அதை அனுபவிச்சு தான் தீக்கணும். அதுக்கு தான் அந்த பிறவி. புண்ணியம் சேர்க்கவும் நம்முடைய கர்மாவை தொலைக்கவும் தான் அந்த பிறவி. அப்போ எனக்கு என்னுடைய கர்மாவை தொலைக்க முடியலன்னு நீங்க சரணாகதி அடைகிற பட்சத்துல உங்களுடைய கர்மாவை யாராவது ஏத்தெடுக்கணும், ஏத்தெடுக்கணும். உங்களுடைய கர்மாவை யாராவது ஏத்தெடுக்கணும். அப்படி ஏத்தெடுக்க முடியுமான்னு உங்களுக்கு சந்தேகம் வரும்ல. மகாபாரதத்துல பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் கர்ணனை கொல்ல முடியாம கடைசி அவங்ககிட்ட அவனோட புண்ணியங்களை வாங்கினார்ல, புண்ணியங்களை வாங்கினார்ல. அப்போ அதை புண்ணியத்தை வாங்குறப்ப உங்களுடைய பாவங்களே வாங்க முடியும்ல ஒருத்தர், முடியும்ல. அப்போ உங்களுடைய பாவங்களை, கர்ம வினைகளை ஒருத்தர் வாங்கிக்கிட்டு உங்க வாழ்க்கையே திருப்பி போடுறதுக்கு தான் பகவான் யோகிகள். இவங்க அதுக்காகவே அவதாரம் எடுத்து வந்திருக்காங்க. எப்படி பகவான் ஸ்ரீ ராமபிரான் அவதாரம் எடுத்து மனிதனா வந்தாரோ, எப்படி பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் மனிதனாக அவதாரம் எடுத்து இந்த உலகத்திலே எல்லாருக்கும் சரி பண்ணாரோ, அதே போல இந்த யோகிகள் மனித வடிவில் அவதரித்த தெய்வங்கள். பகவான் ஸ்ரீராமர் சூரியகுல வம்சத்துல பிறந்தவர். பகவான் யோகிராம் சுரத்குமார் சூரியகுல வம்சத்தில் பிறந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து இரண்டாயிரத்தி ஒன்று வரைக்கும் திருவண்ணாமலையில அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலான்னு அந்த நாமத்தையே சொல்லிட்டு இருந்தார். ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் அந்த ராம நாமத்தையே சொல்லி ராமனாவே ஆகிட்டவர் பகவான் யோகி ராம்சுரத்குமார். இவருடைய கருணை ஒன்று ரெண்டு பேருக்கு இல்லை. நீங்க கூகுள்ல பாருங்க. பிரபல பின்னணி பாடகர் ஜேசுதாசுடைய பையனுக்கு கேன்சரை குணப்படுத்தினவர். பிரபல மியூசிக் டைரக்டர் இளையராஜாக்கு பெரிய வாழ்க்கையை கொடுத்தவர். முன்னாள் பிரைம் மினிஸ்டர் சந்திரசேகருக்கு மிகப்பெரிய வாழ்க்கையை கொடுத்தவர். ஒரே ஒரு சின்ன ஒரு உதாரணத்தை மட்டும் சொல்லிக்கிறீங்க பகவானை பத்தின புரிதலுக்காக. பகவானை பத்தின புரிதலுக்காக நம்ம ஊர் பக்கத்துல நம்ம ஊர் பக்கத்துல ஒரு வயசான அம்மா இருக்காங்க. அவங்களுக்கு வயசு இப்போ ஒரு எண்பது இருக்கும். அவங்க வந்து சின்ன வயசுல ஒரு முப்பது வயசு, ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி வைங்களேன், ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடினா எந்த காலகட்டம் இருக்கும்னு பாத்துங்க. முப்பது வயசுல அவங்களுக்கு அடிக்கடி உடம்பு சரி சரியில்லாம போகுது, உடல்நிலை சரியில்லாம போகுது. அப்போ இவங்க வைத்தியத்துக்கு நிறைய டாக்டர்ஸ்ல போறாங்க. அப்ப இருந்த டாக்டர் யார் இருந்திருப்பாங்க? மோரிஸ், சாரி மத்தியாசு, ஜெயசேகரனு, ஜோசியா, இப்படிதான் இருந்திருப்பாங்க. அப்போ இந்த ட்ரீட்மெண்ட்டுக்காக போற போய் போய் கடைசியில் அவங்களுக்கு ஒரு நோய் இருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. என்ன நோய்?
சிஏ கேன்சர் அப்படின்னு டயக்னோசிஸ் பண்றாங்க. உங்களுக்கு கேன்சர் இருக்குமா டயக்னோசிஸ் பண்றாங்க. இன்றைக்கே கேன்சருக்கு பெரிய வைத்தியங்கள் கிடையாது, இருக்கு. ஆனா அந்த கேன்சர்னால யாரும் சாக மாட்டாங்க, அது கொடுக்குற வைத்தியத்தினால தான் சாவாங்க. அப்ப அந்த காலத்துல ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால வைத்தியம் ரொம்ப கிடையாதுங்கிறதுனால ஒரே தீர்வு என்ன? இறைவனை போய் நாடுறதுதான், இறைவன்கிட்ட போய் சரணாகதி அடைகிறதா. அப்ப இந்த அம்மா வேற வழியே இல்லாம அழுதுட்டு கடவுளே கதின்னு ஒவ்வொரு கோயில் கோயிலா போறாங்க. நான் முதல்ல சொன்ன மாதிரி ஒவ்வொரு கோயில்ல போய் பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், விபூதி அபிஷேகமா பண்ணி கடவுளே எனக்கு கேன்சர் நோயை காப்பாத்துன்னு அழுறாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இவங்களோட பக்தி பரிசுத்தமா இருக்கிறதுனால ஒரு நாள் ஒரு நாள் அந்த கோயில்ல உங்களை மாதிரி ஒரு அம்மா அந்த அம்மாவை கூப்பிட்டு பேசுது. ஏம்மா உனக்கு என்னம்மா பிரச்சனை, நான் டெய்லி பாக்குறேன் உன்னை கோயில்ல அழுதுகிட்டே இருக்கிறியே, உனக்கு என்ன பிரச்சனை சொல்லு அப்படின்றாங்க. அப்ப அந்த அம்மா சொல்றாங்க, எனக்கு கேன்சர் இருக்குங்க, எனக்கு ஒரு வழியுமே தெரியல, கடவுளே கதின்னு வந்து நிக்கிறேன். அப்ப அந்த அம்மா சொல்றாங்க, நீங்க ஒண்ணு பண்ணுங்க, திருவண்ணாமலைக்கு போங்க, அங்க விசிறி சாமியார்னு ஒருத்தர் இருக்கார், விசிறி சாமியார்னு ஒருத்தர் இருக்கார், அவர் எல்லாருக்கும் இந்த நோய்களை குணப்படுத்துறா சொன்னீங்க, அங்க போய் பாருங்க அப்படின்றாங்க. இந்த அம்மா பஸ் ஏறி திருவண்ணாமலைக்கு போறாங்க. ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால. அப்ப பஸ் வசதியே ரொம்ப குறைவா தான் இருந்திருக்கும். போனா அங்க பகவானுக்கு அப்போ பகவான் தெருவிலே திரியிறவர். ஒரு விசிறி உண்டு, சிரட்டை உண்டு, பெரம்பு உண்டு. கடத்திண்ணைகள்ல படுத்துக்கிட்டு தெருவே தெருவிலே கதின்னு தெருவே சிவலோகம்னு அலைகிறவர் அவர். பக்தர்கள் நிறைய பேர் போறப்போ திருவண்ணாமலையில அந்த மண்டபத்துல எல்லாரும் சந்திப்பார். அப்ப பகவான் அந்த திண்டுல உட்கார்ந்துருக்காரு. எல்லா பக்தர்களும் கீழே உட்கார்ந்து நாமஜபம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார் ஜெயகுருராயன் நாமம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. எல்லாரும் ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டு பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள் தான் கீழே உட்கார்ந்துருக்காங்க. இப்படி இடம் விட்டு நீங்க என்ன உட்கார்ந்துருக்க மாதிரி இடம் விட்டு நிறைய பேர் உட்கார்ந்துருக்காங்க. இந்த அம்மாவும் போய் அதுல உட்கார்ந்துருக்காங்க. இந்த அம்மா என்ன நினைச்சிட்டு போறாங்க, நம்ம போன உடனே பகவான் நம்மகிட்ட கேட்பாரு, உனக்கு என்னம்மா பிரச்சனைன்னு கேட்பாரு, எனக்கு கேன்சர் நம்ம சொல்லணும், தீர்த்து டைம் போகணும்னு சொல்லிடுவார் போல அப்படின்னு நினைச்சிட்டு இந்த அம்மா போய் உட்கார்ந்துருக்காங்க. ஆனா அங்க போனா பெரும் கூட்டமா இருக்கு. இவங்களும் ஒரு ஓரத்துல போய் உட்கார்ந்துருக்காங்க. அவங்களோட வழிபாட்டு முறையில எல்லாரும் நாமம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கு இது புதுசா இருக்கு. இப்ப நம்மளை திடீர்னு ஒரு சர்ச்சில் கொண்டு உட்கார வச்சா நமக்கு எப்படி ஒண்ணும் தெரியாதோ, அவங்க என்ன பண்றாங்கன்னு தெரியாதோ, அதுக்கு இந்த அம்மாவும் போய் உட்கார்ந்துருக்காங்க. நேரம் போயிட்டே இருக்கு. நேரம் மத்தியான நேரத்தை நெருங்குது. பகவான் சாப்பாட்டுக்கு போற நேரத்துல அவரு கையில விசிறி பெரம்பு சிரட்டை எடுத்துட்டு எல்லாரும் சுத்தி நடந்து வருவார். எல்லாரையும் பார்த்து இப்படி பிளஸ் பண்ணிட்டே போவார், ஆசீர்வாதம் பண்ணிட்டு போவார். அந்த நேரமும் வந்தாச்சு. இந்த அம்மாவுக்கு வருத்தமா வருது, ஐயோ பகவான் கிளம்ப போறார் போல் இருக்கே, நம்ம அங்க எப்படி அவங்ககிட்ட போய் சொல்றது, என்னோட நோயை நான் எப்படி தீர்த்துக்கிறதுன்னு யோசிக்கிறாங்க. இந்த பகவான் இப்படி சுத்தி சுத்தி நடந்து வந்தவர் அப்படியே வந்து இந்த அம்மா பக்கத்துல வந்தவர் இப்படி ஒரு பத்து செகண்ட் அந்த அம்மாவை இப்படி பார்த்துட்டே இருக்கார். இந்த அம்மா அப்படி இருக்கிறாங்க. இந்த அம்மா ஒரு பத்து செகண்ட் அப்படி பார்த்துட்டே இருந்துட்டு இந்த கையெடுத்து இப்படி ஒரு மூணு தடவை பிளஸ் பண்ணிட்டு அப்படி போயிட்டார். மூணு தடவை பிளஸ் பண்ணிட்டு போயிட்டார். இந்த அம்மா நினைக்குது, ஆகா பகவான் போயிட்டாரு, நம்மளால நம்ம நோயை சொல்ல முடியல, என்ன செய்யன்னு தெரியல, நமக்கு மரணம் உறுதி போல அப்படின்னு நினைச்சு அழுதுட்டே வீட்டுக்கு வந்துட்டாங்க. You believe it or not, இன்னைக்கு வயசு எண்பதாச்சு, அந்த அம்மா உயிரோட தான் இருக்கிறாங்க. அவங்க உடம்புல அந்த கேன்சரும் இருக்கு.
அப்ப பகவான் அந்த மூணு தடவை பிளஸ் பண்ணல, அந்த கேன்சர் அதுக்கு மேல வளராம அதோட சுயரூபத்தை காட்டாம அப்படியே அடக்கிட்டார் அந்த மூணு விசிறல்ல. இதுதான் பகவான் யோகி ராம்சுரத்குமார். இதை போல ஆயிரம் ஆயிரம் அற்புதங்களை செய்திருக்கார். நீங்க சிவத்தொண்டே செய்து வருவதனால இன்னைக்கு உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு முக்கியமான மாறுதலை தரப்போற நாள். ஏன்னா நீங்க பகவான் யோகி ராம்சுரத்குமார் சந்நிதியில வந்து இன்னைக்கு சிவபுராணம் பாடுறீங்க. இது மிகப்பெரிய புண்ணியத்தை உங்களுக்கு தரும். இந்த கலியுகத்துல கண்கண்ட கடவுள் பகவான் யோகி ராம்சுரத்குமார். நீங்க ஈஸ்வரனையே வழிபட்டு வந்ததுனால ஈஸ்வரனே உங்களை இன்னைக்கு ஆனந்தி மூலமா அங்க திசை திருப்பி விட்டுருக்காரு. உண்மையில சொல்றேன், அவர் வண்ணத்து பூச்சியா வந்து உங்களெல்லாம் ஆசி புரிவார். சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கிறார். பகவான் யோகி ராம்சுரத்குமார் கலியுகத்துல கண்கண்ட கடவுள். அவரால் பலனடைந்தவங்க கோடிக்கணக்கான பேர். சிவகாசியில இருக்கக்கூடிய பெரிய பெரிய பட்டாசு தொழிற்சாலை முதலாளிகள்லாம் பகவானால் உருவானவங்க. விருதுநகர், சிவ எல்லா இடமும் பகவான் வந்து யாருக்கும் அறியப்படாத, பெரிதாக அறியப்படாத ஒரு பகவானாக எங்க பகவான் ஆனந்தி சுத்தி சுத்தி வர்றார். பெரியதா பெரிதாக அறியப்படாத ஒரு பகவானா இருக்கிறார். ஏன்னா பகவான் யோகி ராம்சுரத்குமார் வாயிலிருந்து லிங்கம் எடுத்து கொடுக்கவோ கையிலிருந்து விபூதி எடுத்து கொடுக்கவோ எந்த மேஜிக் வேலைகளும் அவர் செய்ததே கிடையாது. அவர்கிட்ட ஏறு யாரு பிரச்சனைன்னு போனாலும் my father blesses you, என் தந்தை உன்னை ஆசீர்வதிப்பார். நான் கடவுள், நான் உன் நோயை தீர்த்து தாரேன், நீ என்கிட்ட வா, கோடி கோடியா கொண்டு கொட்டுன்னு அவர் ஒரு நாளும் சொன்னது கிடையாது. My father blesses you, என் தந்தை உன்னை ஆசீர்வதிப்பார் அப்படின்னார். பகவான் யோகி ராம்சுரத்குமார் கேட்டாங்க, நீங்க என் தந்தை ஆசீர்வதிப்பார், என் தந்தை ஆசீர்வதிப்பார், எங்க தந்தை தந்தைன்னு பகவான் ஈஸ்வரனே சொல்றீங்களே, உங்க தந்தை நீங்க பார்த்திருக்கீங்களா, கடவுளை பார்த்திருக்கீங்களா அப்படின்னாங்க. பகவான் யோகி ராம்சுரத்குமார் சொன்னாரு, கடவுளை பாக்குறதா, இங்க எல்லாமே அவர் தானே இருக்காரு. My father alone exist, nobody else, nothing else அப்படின்னாரு. இங்க வேற எதுவுமே இல்லையே, எல்லாமே அவர் தானே இருக்கிறாரு. அப்புறம் என்ன பாத்தீங்களான்னு கேக்குறீங்க, அவர் தாங்க எல்லாமே இருக்கிறார். பகவான் யோகி ராம்சுரத்குமார் போய் கேட்டாங்க, எல்லா ஆன்மீகவாதிகளும் பெரிய பெரிய மடங்கள் கட்டியிருக்காங்க, பெரிய பெரிய யூனிவர்சிட்டி கட்டியிருக்காங்க, மெடிக்கல் காலேஜ் கட்டியிருக்காங்க, இன்ஜினியரிங் காலேஜ் கட்டியிருக்காங்க. பகவானே நீங்க நடுத்தருவுல படுத்திருக்கீங்களே, நீங்க என்ன கட்டியிருக்கீங்க? பகவான் சொன்னாரு, சூரியன் ஏதாவது காலேஜ் கட்டியிருக்கா? சந்திரன் ஏதாவது மடம் கட்டியிருக்கா? கட்டல. ஆனா அவங்க இல்லாம நம்ம வாழ முடியாதுல்ல, நம்மளும் அப்படித்தான். அப்போ என்னைக்குமே தன்னை கடவுளுன்னோ தான் கடவுளுடைய அவதாரம்னோ அவர் சொல்லாத ஒரு மனிதன். எல்லாருக்கும் வந்தவங்களுக்கெல்லாம் பிரச்சனைகளை தீர்த்து விட்டார், எல்லாருடைய நோய்களையும் குணப்படுத்தினார், எல்லாருக்கும் அருள் புரிந்தார். ஆனா யாருடைய பெயரால? My father, என் தந்தையின் பெயரால் உன்னை ஆசீர்வதிக்கிறேன், my father blesses you அப்படிம்பார். மிகப்பெரிய கருணை கடல். இன்னைக்கு நீங்க எல்லாம் அங்க வந்திருக்கிறது உங்களுடைய வாழ்க்கையில ஒரு முக்கியமான திருப்பம் வரப்போற நாள். அதனால எல்லா கவலைகளையும் மறந்து, துன்பங்களை மறந்து இன்னைக்கு பகவானே தியானித்து ஈஸ்வரனுக்கே உங்களை அர்ப்பணித்து இன்னைக்கு இந்த சம்ப இந்த நிகழ்ச்சி நல்லபடியாக நடத்த பகவான் யோகி ராம்சுரத்குமார் உங்கள் எல்லாருக்கும் அருள் புரியணும். நீங்க எல்லாரும் இங்க வந்ததை நான் ஈஸ்வரனுடைய வடிவாகவே இங்க வந்ததை நான் பார்க்கிறேன். நீங்க எல்லாரும் ஈஸ்வரனுடைய ஒரு வடிவம். அது என்னை ஆனந்தி மூலமா அங்க வந்திருக்கு. ஆக்சுவலா என்கிட்ட ஸ்ரீவில்லிபுத்தூர் ராஜபாளையத்துல என்னுடைய பக்தர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க மனைவிகள்லாம் நிறைய பேர் சேர்ந்து குரூப்பா பண்றாங்க. மதுரை மீனா மீனாட்சி அம்மன் கோயிலெல்லாம் போய் பண்ணுவாங்க. ராஜபாளையத்துல ஒரு கோயில் இருக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர்ல, மூவாயிரம் ஆண்டுகள் பழமையான சிவாலயம். சிவாலய பத்தி சிவாலயங்களை பத்தி உங்களுக்கு நிறைய பாடம் எடுக்கலாம். நீங்க சிவ சிவத்தொண்டு செய்தாலுமே சிவாலயங்கள்ல ரொம்ப பழமையான கோயில்கள்ல தான் சில சந்நிதிகள் இருக்கும். நவீன கால கோயில்கள்ல சில சந்நிதிகள் இருக்காது. நவீன கால கோயில்கள்லாம் சொல்றது சுசீந்திரத்தையும் சேர்த்தான் சொல்றேன், புதுசா கட்டப்பட்டதில்லை. சில சந்நிதிகள் இருக்காது. மூவாயிரம் ஆண்டுகள் பழமையான கோயில்கள்ல சிவாலயங்கள்ல தான் சில குறிப்பிட்ட சந்நிதிகள் இருக்கும். அப்படி ஒரு சாமியை நான் சொல்றேன். சிவாலயங்கள்ல இருக்கக்கூடிய ஒரு சாமியை நான் ஒருக்கா தேடினேன். தமிழ்நாடு ஃபுல்லா தேடினப்போ அந்த சுவாமி ரெண்டே ரெண்டு இடத்துல தான் இருக்கிறாரு. ஒண்ணு நான் சொல்ற அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் அந்த சிவாலயத்துல இருக்கிறாரு. இன்னொன்னு திருநெல்வேலி நெல்லையப்பர் சுவாமி கோயில்ல அந்த அந்த சந்நிதி இருக்கு. ஆனா அந்த நெல்லையப்பர் நெல்லையப்பர் கோயில்ல அந்த சந்நிதிக்கு பெரிய வழிபாடுகள் இல்லை, பூட்டி போட்டிருக்கு. ஏன்னா அது, அது வழிபடுறது கொஞ்சம் கஷ்டம், வழிபடுறது கொஞ்சம் கஷ்டம். அந்த சாமிக்கு பேரு ஜுரதேவர் அப்படின்னு ஒரு பேர். ஜுரதேவர் வந்து உங்களுடைய ஜுரதேவர் உங்களுடைய நோய்கள் எல்லாம் குணப்படுத்துவது சிவனுடைய ஒரு அம்சம். அந்த கோவில் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல அந்த சாமிக்கு பேரே வைத்தியநாதர். அவர் தான் டாக்டர் வைத்தியநாத சுவாமி. அவர் பெரிய சிவலிங்கமா அமர்ந்திருக்காரு. சின்ன கோயில் தான், ஆனா மிக பிரபலமான நாயக்கர் மன்னர்கள் கட்டின ஒரு அருமையான கோயில். உங்களுக்கு வாய்ப்பு இருந்தா அந்த கோயிலுக்கு ஒரு தடவை போங்க. வைத்தீஸ்வரன் கோயில் வைத்தியநாத சுவாமி, அவர் வைத்தியநாத சுவாமி, அவர் வைத்தியநாத சுவாமி. அங்க இந்த ஜுரதேவர் சந்நிதி இருக்கு. ரொம்ப பாழடைந்து இருந்தது. நான் முப்பத்தாறு வாரங்கள் தொடுத்து அங்க போக ஆரம்பிச்சேன். இப்போ அது கும்பாபிஷேகம்லாம் பண்ணி இப்ப பரிபூரணமா தொடங்கி இருக்கு அந்த கோவில். முடிஞ்சா நீங்க போயிட்டு வாங்க. சிவனை பத்தி நிறைய பேசலாம். இன்னைக்கு நம்ம வந்திருக்க விஷயம், நமக்கு இன்னைக்கு நடக்கக்கூடிய சம்பவங்கள் நல்லபடியாக நடக்க, எல்லாருடைய வாழ்விலும் பரிபூர்ண அருள் கிடைக்க, உங்களுடைய கஷ்டங்கள், கடன்கள், நோய்கள், துன்பங்கள், துயரங்கள், அவமானங்கள் எல்லாம் உங்களை விட்டு அகல பகவான் யோகிராம் சுரத்குமார் அவருடைய தந்தை ஈசனின் கருணையால் உங்களை ஆசீர்வதிப்பார். இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த இடத்துக்கு யோகிகள் மட்டும், நாம யோகிகளை தேர்ந்தெடுக்க முடியாது. யோகிகள் தான் உங்களை தேர்ந்தெடுப்பாங்க. யாரு வரணும் யாரு வர வேண்டாம்ங்கிறத அவங்க தான் தேர்ந்தெடுப்பாங்க. அப்ப நீங்க இன்னைக்கு நான் இந்த இந்த அக்கா வந்தோன்னே ரொம்ப வருத்தப்பட்டு கேட்டேன், என்னக்கா நீங்க மட்டும் வந்திருக்கீங்க? நான் நினைச்சேன் ஆனந்தி அப்படி ஒரு பட பட்டாளத்தோட டான் டீம்னு வந்து டாம்பிகமா இறங்குவாங்கன்னு பார்த்தேன். நான் வேற ஐம்பது பேருக்கு சாப்பாடு வேற ரெடி பண்ணிட்டேன், காஃபி டீ எல்லாம் ரெடி பண்ணி யாரையுமே காணோம் அக்கா அப்படின்னு ஆனந்திக்கு ஃபோன் பண்ணா, அண்ணாச்சி நான் வருவேன், மெதுவாக தான் வருவேன், நீங்க ஆரம்பிங்க. அந்த அக்கா பாவம் போல ஒத்தைக்கு இருந்து ஆரம்பிச்சாங்க. நான் மனசுல நினைக்கிறேன், பகவானே என்ன சோதனை இது, நம்ம எவ்வளோ பெரிய ஆட்கள்லாம் வருவாங்கன்னு நினைச்சோன்னு யாரையுமே காணோமேன்னு. கடைசியில் அக்கா சொன்னாங்க, ஒரு பதினஞ்சு இருபது பேராவது வருவாங்க. நாங்கள் ரெண்டு கடவுள் புண்ணியத்துல உங்களுக்கு எல்லாருக்கும் அருள் இருந்திருக்கு, நீங்க நிறைய பேர் வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய வாழ்வில எல்லா ஏற்றங்களையும் உயர்வுகளையும் பகவான் யோகிராம் சுரத்குமார் தருவாருங்கிற மாற்று கருத்தே கிடையாது. எல்லாரையும் அவர் ஆசீர்வதிப்பார். யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார். ஜெய குருவாயா. நம சிவாய.